வணக்கம். தமிழன் குரல் செய்திகளுடன் இணைந்திருப்பது தமிழ்வேந்தன். தலைப்பு செய்திகள். வடக்கு ஆளுநர் செயலகத்தில் கைகலப்பு, ஒருவர் வைத்தியசாலையில். பாராளுமன்ற உறுப்பினர் இராசவோதயம் சம்பந்தனுக்கு மூன்று மாத விடுமுறை. இருதரப்பு பொது இணக்கப்பாட்டுடன் குண்டுத்தாக்குதல்கள் நடத்தப்பட்டதா? பாராளுமன்ற உறுப்பினர் அனுரகுமார கேள்வி. பிள்ளையானை கைது செய்து விசாரணை நடத்தினால் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் உண்மைகளை அறிந்து கொள்ளலாம், பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் தெரிவித்தார். கென்யாவில் தொடரும் கனமழை, இருபத்து மூன்று மாவட்டங்களில் வெள்ள பாதிப்பு, முப்பத்தெட்டு பேர் பலி. ரபா நகர் மீதான தாக்குதலுக்கு தயாராகும் இஸ்ரேலிய படைகள். விரிவான செய்திகள். வடமாகாண ஆளுநர் செயலகத்தில் ஏற்பட்ட கைகலப்பில் ஒருவர் கழுத்தில் காயமடைந்த நிலையில் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். குறித்த சம்பவம் தொடர்பில் தெரிய வருவதாவது, வடமாகாண ஆளுநரின் யாழ்ப்பாணத்தில் உள்ள தலைமை அலுவலகத்தின் அலுவலக பணியாளர் ஒருவருடன் துப்புரவு பணியில் ஈடுபடும் நபர் ஒருவர் தாக்குதலில் ஈடுபட்டார். பாதிக்கப்பட்ட ஆளுநர் செயலக பணியாளர் யாழ்ப்பாணம் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்த நிலையில் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். திருகோணமலை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் இராசவோதயம் சம்பந்தனுக்கு மூன்று மாத விடுமுறை வழங்குமாறு பாராளுமன்றத்தில் கொண்டுவரப்பட்ட தீர்மானம் இன்று இருபத்தைந்தாம் திகதி வியாழக்கிழமை நிறைவேற்றப்பட்டது. எதிர்க்கட்சியின் பிரதம அமைப்பாளர் லக்ஷ்மன் கிரியெல்ல இந்த பிரேரணையை பாராளுமன்றத்தில் முன்வைத்ததுடனே தமிழ் தேசிய கூட்டமைப்பின் பாராளுமன்ற உறுப்பினர் சார்ல்ஸ் நிர்மலநாதன் பிரேரணையை உறுதிப்படுத்தினார். தொன்னூற்றொன்று வயதாகும் சம்பந்தன் தற்போது நோயினால் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. பாதுகாப்பு தரப்பினதும் தாக்குதல்தாரிகளினதும் பொது இணக்கப்பாட்டுடன் குண்டுத்தாக்குதல்கள் நடத்தப்பட்டதா என்ற நியாயமான சந்தேகம் எழுகிறது. முஸ்லிம்களுக்கு எதிராக ராஜபக்ஷர்கள் முன்னெடுக்க அரசியல் பிரச்சாரங்களின் உச்சக்கட்டமாகவே உயிர்த்த ஞாயிறு குண்டுத்தாக்குதல்கள் நடத்தப்பட்டன. மக்களாணையில்லாத இந்த அரசாங்கம் ஒருபோதும் உண்மையை பகிரங்கப்படுத்தாது என மக்கள் விடுதலை முன்னணியின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான அனுரகுமார திஸாநாயக்க தெரிவித்தார். பாராளுமன்றத்தில் இன்று வியாழக்கிழமை இடம்பெற்ற உயிர்த்த ஞாயிறு தின குண்டுத்தாக்குதல்கள் தொடர்பான சபை ஒத்திவைப்பு இரண்டாம் நாள் விவாதத்தில் உரையாற்றுகையில் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். அவர் மேலும் உரையாற்றியதாவது: உயிர்த்த ஞாயிறு தின குண்டுத்தாக்குதல்கள் தொடர்பில் விவாதிக்கப்படுகிறது. தாக்குதல் நடத்தப்பட்ட காலப்பகுதியில் தொடர்ச்சியாக ஒன்பது நாட்கள் விவாதிக்கப்பட்டது. இருப்பினும் இன்று வரை நீதி கிடைக்கவில்லை. ஐந்தாண்டுகள் நிறைவடைந்துள்ள நிலையில் செனல் நான்கு ஆவணப்படம் வெளியாகியுள்ளது. பிள்ளையான் புத்தகம் வெளியிட்டுள்ளார். பிரதான சூத்திரதாரியை நாங்கள் அறிவோம் என்று ஒரு தரப்பினர் குறிப்பிடுவதையும் அறிய முடிகிறது. குண்டுத்தாக்குதலில் பின்னணியில் அரசியல் இல்லை என்று குறிப்பிட முடியாது. குண்டுத்தாக்குதலை தோளில் சுமந்து சென்றவர்களை முறையாக விசாரணை செய்தால் உண்மையை கண்டுபிடிக்கலாம் என்று அனுரகுமார திஸாநாயக்க தெரிவித்தார். தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் தலைவர் பிள்ளையானை கைது செய்து விசாரணை நடத்தினால் உயிர்த்த ஞாயிறு குண்டுத்தாக்குதல் உள்ளிட்ட மட்டக்களப்பு மாவட்டத்தில் இரண்டாயிரத்து ஐந்தில் இடம்பெற்ற பல்வேறு கொலைகள் தொடர்பான உண்மைகளை அறிந்து கொள்ள முடியும்.
அதே நேரம் உயிர்த்த ஞாயிறு குண்டுத்தாக்குதல் தொடர்பில் சர்வதேச விசாரணை இடம்பெறுமாக இருந்தால் அதில் சாட்சி சொல்வதற்கு பலரும் இருக்கின்றனர் என தமிழ்த் தேசிய கூட்டமைப்பு உறுப்பினர் சாணக்கியன் இராசமாணிக்கம் தெரிவித்தார். பாராளுமன்றத்தில் இன்று வியாழக்கிழமை இடம்பெற்ற உயிர்த்த ஞாயிறு குண்டுத்தாக்குதல் தொடர்பான சபை ஒத்திவைப்பு வேளை இரண்டாம் நாள் விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றுகையிலேயே இவ்வாறு தெரிவித்தார். கிழக்கு ஆப்பிரிக்கா நாடான கென்யாவில் பெய்து வரும் கனமழை மற்றும் வெள்ளத்தில் சிக்கி முப்பத்தெட்டு பேர் உயிரிழந்திருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் இந்த கனமழையால் கென்யா முழுவதும் வெள்ளக்காடாக காட்சியளிக்கிறது. கிழக்கு ஆப்பிரிக்கா நாடான கென்யாவில் கடந்த மாதம் முதலாக கனமழை பெய்து வருகிறது. கடந்த வாரம் பெய்த கனமழையால் பலர் தண்ணீரில் அடித்துச் செல்லப்பட்டனர். ஆப்பிரிக்க நாடுகளில் பெய்து வரும் கனமழையால் இயல்பு வாழ்க்கையும் பாதிக்கப்பட்டுள்ளது. தெருக்களில் மழைநீர் பெருக்கெடுத்து ஓடுவதால் நகரின் சில பகுதிகள் துண்டிக்கப்பட்டன. கனமழையால் நாடு முழுவதும் இருபத்து மூன்று மாவட்டங்கள் பாதிக்கப்பட்டுள்ளன. ஒரு லட்சத்து பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்களை வீடற்றவர்களாக இருக்கின்றனர். இருபத்தேழாயிரத்து எழுநூற்று பதினாறு ஏக்கருக்கும் அதிகமான பயிர்கள் அழிந்துள்ளது. சுமார் ஐந்தாயிரம் கால்நடைகள் உயிரிழந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. காசாவின் தெற்கு முனையில் உள்ள ரபா நகரில் தாக்குதல் நடத்துவதற்கு இஸ்ரேல் இராணுவம் தயாராகி வருகிறது. இதனை அந்நாட்டு இராணுவ அதிகாரி ஒருவர் உறுதிப்படுத்தி உள்ளார். தாக்குதலுக்கு தேவையான அனைத்து முன்னேற்பாடுகள் செய்யப்பட்டு விட்டதாகவும் அரசின் அனுமதி கிடைத்ததும் தாக்குதல் துவங்கும் எனவும் கூறினார். மூன்று லட்சம் பேர் வசிக்கும் இந்நகரில் தாக்குதல் நடத்த வேண்டாம் என இஸ்ரேலின் கூட்டாளியான அமெரிக்கா எச்சரித்துள்ளது. இதனை இஸ்ரேல் கண்டுகொள்ளவில்லை. ரபா நகரில் வசிக்கும் மக்களை வெளியேற்றுவதற்காக நாற்பது ஆயிரம் கூடாரங்களை இஸ்ரேல் இராணுவம் ஏற்பாடு செய்துள்ளது. ஒரு கூடாரத்தில் பத்து முதல் பன்னிரண்டு பேர் தங்கலாம். இந்நகரில் வசிக்கும் மக்களை வெளியேற்றுவதற்கே ஒரு மாதம் ஆகலாம் என கூறப்படுகிறது. இந்த தாக்குதல் தொடர்பாக எகிப்து நாட்டு உளவுத்துறையினருடனும் இஸ்ரேல் அரசு ஆலோசனை நடத்தி உள்ளது. ஆனால் தாக்குதலுக்கு எதிர்ப்பு தெரிவித்துள்ள எகிப்து அரசு இதனால் பேரழிவு ஏற்பட வாய்ப்பு உள்ளதாக எச்சரித்து உள்ளது. இஸ்ரேலுடன் தொடர்ந்து ஆலோசனை நடத்தி வருவதாக அமெரிக்கா கூறியுள்ளது. இத்துடன் இன்றைய செய்திகள் அனைத்தும் நிறைவு பெறுகின்றன. நன்றி, வணக்கம். தருவது நாங்கள், தீர்மானிப்பது நீங்கள்.